உங்களுக்கு உதவியா இருக்கும். ஒவ்வொரு உணவுப் பொருளுமே ஒவ்வொரு உணவுக்குமே செரிக்கிறதுக்கு செரிமான கால அளவுகள் இருக்கு. உணவுகள் அப்படிங்கிறது எல்லாமே ஒரே நேரத்துல செரிக்காது. வாட்டரினுடைய செரிமான திறன் வேற, ஒரு கிரீன் டீயோட செரிமான திறன் வேற. மனிதனோட வாழ்க்கையில உணவு இல்லாம வாழ முடியாது. நல்ல உணவுகளை எவ்வளவு சாப்பிட்டாலுமே தப்பு கிடையாது. செரிமானத்துக்கு இலகுவாக சாப்பிடணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. மனுஷனோட வாழ்க்கையில பஞ்சபூதம் ரொம்ப முக்கியம். அதுல நிலபூதம் தான் அந்த உணவு அப்படிங்கிறது. நிலத்திலேருந்து விளையிறத நம்ம சாப்பிட்றோம். உணவு சாப்பிட சாப்பிட நமக்குள்ள நிலபூதம் நல்லா வேலை செய்யும். நல்ல உணவுகளை நல்லா தேர்ந்தெடுத்து சிறப்பாக ஒரு ஃபுட்டு, நல்ல உணவுனா என்னன்னா அந்த ஃபுட்டு பிளட்டாக கன்வெர்ட் ஆகணும், அதுதான் நல்ல உணவு. நீங்கள் தப்பு தப்பான உணவை சாப்பிட்டா உடம்பு எடை அதிகரிக்கும், இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், கொலஸ்ட்ரால் வரும், சர்க்கரை நோய் வரும், இது மாதிரி நிறைய வியாதிகள் வரும். தவறான உணவு பழக்க வழக்கங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசுக்கு பேர் தான் வியாதிகள். உண்ணும் உணவு விரைவாக செரிமானம் ஆகணும். அப்போதான் நம்ம உடம்பு எப்போதுமே நல்லா இருக்கும். நாம் உணவு உணவு சாப்பிட்றோம்னா ஒவ்வொரு உணவுக்குமே அரை மணி நேரத்தில் செரிக்கிற உணவு இருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் ஆகியும் செரிக்காம இருக்கிற, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கூட ஆகியும் செரிக்காம இருக்கிற உணவுகள் இருக்கு. உணவியல் நிபுணர்கள் நிறைய தகவல்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ குறிப்பா தக்காளி முப்பது நிமிஷத்துல செரிக்கும், முள்ளங்கி முப்பது நிமிஷத்துல செரிக்கும், கொடமிளகா முப்பது நிமிஷத்துல செரிக்கும், வெள்ளரிக்காய் முப்பது நிமிஷத்துல செரிக்கும். ஏன்னா தக்காளி, முள்ளங்கி, கொடமிளகா, வெள்ளரிக்காய் எல்லாம் நீர்ச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். அது எல்லாமே இதனுடைய செரிமானம் முப்பதுலேருந்து நாற்பது நிமிடங்கள் ஆகும். இப்போ முட்டைக்கோசு, காலிஃப்ளவர்லாம் பஞ்சுங்க பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தக்காளியை விட இதில் நீர்ச்சத்து குறைவு தானே முட்டைக்கோசில். காலிஃப்ளவரு, ப்ரொக்கோலி இதெல்லாம் வந்து நாற்பது நிமிஷத்துக்கு மேலே ஆகும். கொஞ்சம் திட காய்கறிகளாக இருக்குது பாருங்க, கேரட்டு, பீட்ரூட் எல்லாம் ஐம்பது நிமிஷம் அல்லது ஒரு மணி நேரம் கூட ஆகும் கேரட்டு, பீட்ரூட் எல்லாம் செரிமானம் ஆகிறதுக்கு. இந்த செரிமானமும் நன்றாக மென்று விழுங்கும் போது மட்டும்தான், உதடுகளை மூடி கண்களை மூடி அமைதியாக மென்று பற்களை பயன்படுத்தி நன்றாக மென்று உமிழ்நீர் வர்ற வரையும் காத்திருந்து மென்று மென்று நல்ல ருசி பார்த்து மெதுவா அரைச்சு கடிச்சு மெதுவா ருசி பார்த்து சாப்பிடக்கூடியவங்களுக்கு தான் இந்த செரிமானமும். வேக வேகமா முழுங்குறாங்க பாருங்க, உணவை வந்து வாயில போடுவாங்க, ஒரு கேரட் வட்டமா வெட்டி போட்டிருப்பாங்க சாம்பார்ல, எடுத்து ரெண்டு கடி கடிச்சு முழுங்கிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செரிமான நேரம் சொல்லலைன்னா, நல்லா மென்று சாப்பிட்றவங்களுக்கு தான் இந்த செரிமான நேரம். பழங்களை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் அதிகபட்ச பழங்கள் முப்பது நிமிஷம் தான். எல்லா பழங்களையுமே சொல்லலாம். இப்போ ஆரஞ்சு, திராட்சை, வாழைப்பழம் அதெல்லாம் முப்பது நிமிஷம் அரை மணி ஜெயிச்சு செரிச்சிடும்.
கொஞ்சம் கூடுதல் நேரம் ஆகிற பழங்கள் அப்படின்னா ஆப்பிள், பேரிக்காய் இதெல்லாம் நாற்பது நிமிஷம் ஆகும். செரிப்பழம் நாற்பது நிமிஷம் ஆகும். கிவி பழம் நாற்பது நிமிஷம் ஆகும். இரைப்பை, சிறுகுடல் இந்த ரெண்டு ஏரியாவில இருந்தும் உணவு தாண்டுவது, அதுக்கு பேர் தான் செரிமானம் அப்படின்னு பேர். நீங்கள் சாப்பிட்ட உணவு இரைப்பைக்கு போய், இரைப்பையிலிருந்து சிறுகுடலுக்கு போய், சிறுகுடல்ல செரித்து சத்து அசத்துவாக பிரியப்பட்டு அது பெருங்குடலுக்கு போய் சேருது பாருங்க. இந்த பெருங்குடலுக்கு போய் நீங்கள் வாயில எடுத்த உணவு பெருங்குடலுக்கு ஷிஃப்ட் ஆகிற டைமை தான் நம்ம செரிமான நேரம் அப்படின்னு சொல்கிறோம். செரிமானம் ஆகிருச்சுன்னா இரைப்பையில உணவு இருக்காது, சிறுகுடல்லையும் உணவு இருக்காது, நேராக அது பெருங்குடலுக்கு ஷிஃப்ட் ஆயிரும். இதுதான் நம்ம செரிமானம் அப்படின்னு சொல்கிறோம். நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் மென்று சாப்பிடலைன்னா உணவு இரைப்பையில கிடக்கும், சிறுகுடல்ல காற்று கிடக்கும். காற்று கிடந்து இரைப்பையில கிடந்துச்சுன்னா அமிலங்கள் உருவாகி நெஞ்செரிச்சல் உருவாகும். சிறுகுடல்ல உணவுகள் காற்று கிடந்துச்சு செரிக்காம கிடந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். இரைப்பையில கிடந்துச்சுன்னா ஆசிட்டு, சிறுகுடல்ல உணவு கிடந்துச்சுன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் தான் ஏப்பமாக வெளியாகிறது. அதுக்கப்புறம் அசௌகரியமான நஞ்சு காத்தாக, நச்சு காத்தாக ஆசனவாய் வழியாக வெளியாகுது பாருங்க. இதெல்லாம் செரிமான கோளாறுகள்னால தான். சிறுகுடல்ல அதிக நேரம் உணவு கிடந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அப்போ செரிமானத்துக்கு இலகுவான உணவை தேர்ந்தெடுக்கணும். செரிமானத்துக்கு இலகுவா மென்று சாப்பிடணும். உணவை தேர்ந்தெடுப்பதிலும் கலை இருக்கிறது, உண்ணுவதிலும் கலை இருக்கிறது. கிழங்கு வகைகள் செரிப்பதற்கு ஒரு மணி நேரம் ஆகும். உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, சோளம் இதெல்லாம் செரிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கும். ஒரு மணி நேரங்கிறதுனால நீங்க சாப்பிட வேண்டாம்னு நான் சொல்லலை. உருளைக்கிழங்கு எத்தனையோ பேர் இருப்பீங்க. இப்போ வந்து புரட்சி தலைவி அம்மாவுக்கு உருளைக்கிழங்கு பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு சாப்பிட வேணாம்னு உங்களை சொல்லலை. மெதுவாக மென்று அரைச்சி ரசிச்சு பொறுமையாக சாப்பிடுங்க. சில பேருக்கு ஏற்புடையதாக இருக்காது, ஒத்து வராது. எந்த உணவு எந்த காய்கறி யாருக்கு ஒத்து வரலையோ அவங்க அதை நிராகரிக்கிறதா நல்லது பாருங்க. இப்ப சில பேர் முட்டை சாப்பிடக்கூடிய, முட்டை பிரியமாக சாப்பிடக்கூடிய நபர்கள் இருப்பீங்க. நம்ம டயட்டு பொறுத்த வரைக்கும் முட்டை கிடையாது. யாராவது ஒருத்தர் எப்பயாவது எனக்கு தெரியாம கூட முட்டை சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அல்லது டயட் முடிஞ்ச பிறகு கூட முட்டை சில பேர் சாப்பிடுவீங்க. அப்போ முட்டை சா சாப்பிட்டா செரிமானம் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒன்னே கால் மணி நேரம் ஆகும். அது சிலருடைய செரிமான பண்புக்கு ஏற்ற மாதிரி மாறும். முட்டையில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரு சீக்கிரமாக செரிச்சிரும், ஒரு முப்பது நிமிடத்துல செரிச்சிரும். இப்போ இதெல்லாம் தனித்தனி செரிமான நேரங்கள் உங்களுக்கு சொல்றேன். இங்க சிக்கல் என்னன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் மூணையும் ஒன்னா சாப்பிட்டு கொஞ்சம் கேசரியும் சாப்பிட்டு ஒரு கப்பு காப்பியும் அடிச்சு ரெண்டு உளுந்த வடையும் சேர்த்து அடிப்பீங்க. இப்பதான் இருக்கு செரிமான சிக்கலே.
இப்போ நான் சொன்ன உணவுகளை பூரா நீங்கள் தனித்தனியாக சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் ஓடி வந்துடும், அதுல எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் மிக்சிங் போடுறீங்க பாருங்க, பிரியாணி பிரியாணி கோழி பிரியாணி தின்னுட்டு கொஞ்சம் வந்து அந்த இதில் ஒன்று இந்த கோலா உருண்டைன்னு ஒன்று இருக்குது மட்டனில், மட்டன் கோலா சாப்பிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு கொஞ்சம் வஞ்சர மீன் ஃப்ரை சாப்பிட்டுட்டு லெமன் பீஸு போட்டு ஒரு வெள்ளரிக்காய் பீஸ் எல்லாம் கூட சாப்பிட்டு ரைத்தா கொஞ்சம் வச்சு கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் வச்சு தாளிச்சா கொஞ்சம் வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு, இதுக்கு பத்தாதுன்னு பின்னாடி நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு பீடா ஒன்று போடுவீங்க, போட்டுட்டு அது பத்தாதுன்னு வாழைப்பழம் சாப்பிட்டு, அது பத்தாதுன்னு செரிக்கிறதுக்காக இந்த செவனப்பு அது மாதிரி சில குளிர்பானங்களை குடிச்சு, இப்படி நீங்கள் உள்ள தள்ளுன உடனே குடல் இப்போ எதை செரிக்கிறதுனே தெரியாம அது திணறும் பாருங்க. திணறல் அடேங்கப்பா, சிக்கி திணறி கண்ணா பின்னான்னு திணறும். அதுக்கு தான் நான் உங்களை சொல்றது, எப்பயுமே உணவு எடுத்தா மோனோ ஃபுட்டா எடுங்கன்னு. மோனோ டயட்டு, சிங்கிள் ஃபுட்டா எடுத்தீங்கன்னா செரிமானத்துக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பாருங்க. ஒரு முருங்கைக்காய் சாம்பார் கொஞ்சம் ரைஸு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு முட்டைக்கோசு பொரியல் கொஞ்சம் ரைஸு ரொம்ப நல்லா இருக்கும். அல்லது ஒரு பீர்க்கங்காய் பொரியல் மட்டும் எடுக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் கீரை கொஞ்சம் ரைஸு ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி மோனோ டயட்டா எடுத்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க ரொம்ப நல்லா இருக்கும். பல உணவுகளை ஒன்றா சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு செரிக்க சிரமப்படும். பால் பொருட்கள் இரண்டு மணி நேரம் ஆகும் சிலருக்கு, ஐந்து மணி நேரம் ஆகும் சிலருக்கு, எட்டு மணி நேரம் ஆகும் சிலருக்கு. இப்போ தெரியுதா நான் ஏன் பால் பொருட்கள் வேண்டான்னு சொல்றேன்னு? நம்ம டயட்டு முடிகிற வரைக்கும் பால் சம்பந்த பொருட்கள் வேண்டான்னு சொல்லுவேன். ஏன்னா செரிமானத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். நம்ம எடுக்கிறது இயற்கை உணவு, அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துக்குள்ள செரிச்சிடும். இந்த பாலையும் சேர்த்து எடுத்தீங்கன்னா அது ஏற்கனவே உள்ள உணவையும் செரிக்க விடாது. இப்போ நீங்கள் அரை மணி நேரத்தில் செரிக்கிற உணவு, ரெண்டு ஹவரில் செரிக்கிற உணவு, ஒரு ஹவரில் செரிக்கிற உணவுன்னு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணீங்கன்னா செரிமான தடை உண்டாகும். ஏ அந்த வயிறு வந்து உங்களுக்கு இந்த உணவை தனியாக, அந்த உணவை தனியாக, இந்த உணவை தனியாலாம் இறப்பை தனியாக பிரித்து ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக பிரித்து எல்லாம் சிறுகுடலை உங்களுக்கு செரிச்சுக்கிட்டு இருக்காது. ஒரு ஒரு உணவையும் இதை அப்புறம் பிரிச்சுக்குவோம், இதை இதை அப்புறம் செரிச்சு இதை பிரித்து வைங்க, கொஞ்ச நேரம் பெண்டிங்கில் இருப்பா, இதை செரிச்சுட்டு வர்றேன், இந்த உணவை நான் முதல்ல முடிச்சுக்கிறேன், இந்த உணவை முதல்ல முடிச்சுக்கிறேன், அப்படிலாம் பண்ணாது குடல். தொண்டைக்கு கீழே போனால் நரகல்னு பேர். இதுக்கு கீழே போயிருச்சுன்னா நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே அனுப்பிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வாயில வைக்கிற வரைக்கும் தான் கேரட்டு, கண்ணுக்கு தான் கேரட்டு, நாக்குக்கு தான் கேரட்டு. உள்ளே போயிருச்சுன்னா விட்டமினா, கொழுப்பா, கால்சியமா, புரதமா அதுதான் தெரியும் வயிற்றுக்கு. வயிறை பொறுத்த வரைக்கும் அதுதான் தெரியும். அது கொழுப்பு உணவா, கார்போஹைட்ரேட் உணவா, அது புரதச்சத்து உணவா, கால்சியமா, அப்படிதான். கருப்பா, சிவப்பா, மஞ்சள் கலர் அதெல்லாம் எதுவும் தெரியாது. உங்க கண்ணுக்குத்தான் உணவுகள் தெரியும், கலர் கலரா தெரியும், வெரைட்டிஸ் தெரியும். உங்க வயிறுக்கு அதெல்லாம் தெரியாது. வயிறுக்கு செரிக்கும் போது தெரிஞ்சதெல்லாம் அது என்ன சத்து அவ்வளவுதான் தெரியும். பால் பொருட்கள் சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது.
அல்லது பிற்காலங்களில், அதாவது டயட்டுக்கு முடிந்த காலங்களில் உங்களுக்கு செரிமானம் இருக்குது அல்லது பிடிச்சிருக்குன்னா சாப்பிடுங்க. நீங்கள் அதெல்லாம் கொழுப்பு உள்ள பாலாடை கட்டிகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் ஆகிறதுக்கு ரெண்டு ஹவர் ஆகும். கெட்டியான பாலாடை கட்டிகள் சாப்பிட்டீங்கன்னா செரிமானமாக அஞ்சு ஹவர் ஆகும், அஞ்சு ஹவர் ஆகும், அஞ்சு ஹவர் ஆகும். பாலில் வந்து ஆராய்ச்சி செஞ்சு நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, ஆராய்ச்சி கட்டுரைகள் புரதச்சத்து இருக்குது, கொழுப்பு சத்து இருக்குது, விட்டமின்கள் இருக்குது, ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. பாலில் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உணவே இல்லாத நபர்கள், தாய்ப்பால் கூட இல்லாத நபர்கள், இல்லாத பிள்ளைகள், உணவு எடுக்க முடியாத முதியவர்கள், அவங்கெல்லாம் பால் சாப்பிட்றாங்க. பால் என்பது சில இடங்கள்ல ஆயுர்வேதாவில், சித்த மருந்துல எல்லாம் சில இடங்கள்ல பயன்படுத்த சொல்லி சொல்றாங்க. யாருக்கு ஏற்புடையதோ எடுங்க, எடுக்காம போங்க. நம்ம டயட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டயட்டு முடிகிற வரைக்கும் பால் எடுக்கக்கூடாது, அவ்வளவுதான். தானிய வகைகளை பொறுத்த வரைக்கும், அதாவது கோதுமை, பட்டாணி, பீன்ஸு, பருப்பு வகைகள் இதெல்லாம் செரிக்கணும்னா செரிமானமாகி வயிற்றுலேருந்து, அதாவது இரைப்பையிலேருந்து சிறுகுடலேருந்து வெளியாகி பெருங்குடலுக்கு போகணும் அப்படின்னா ஒன்னரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும் செரிக்கிறதுக்கு. பருப்புகள், பட்டாணி வகைகள், பீன்ஸ், பீன்ஸ்லாம் ஒரு விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதை, கோதுமையில் எந்த பண்டங்கள் சாப்பிட்டாலுமே ரெண்டு மணி நேரம் ஆகும் செரிமானம் ஆகிறதுக்கு. இறைச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா, கடல் உணவுகள் சாப்பிட்டா, மீனெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் தான். ஆடு, கோழி, மாடு இது போல இறைச்சிகள் சாப்பிட்டா நான்கு மணி நேரம் ஆகும், அல்லது ஆறு மணி நேரம் ஆகும், அல்லது சிலருக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும் செரிக்கிறதுக்கு. இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும். ஆடு, கோழி, மாடு இறைச்சிகள் செரிப்பதற்கு நாலு மணி நேரமும் ஆகலாம், ஆறு மணி நேரமும் ஆகலாம், இருபத்தி நாலு மணி நேரமும் ஆகலாம். ஏன் இந்த டைம் டியூரேஷன்ல வேரியேஷன் அப்படின்னா, அது டேக்கன் பாடி, அது எந்த ஹியூமன் பாடி அதை எடுக்குதோ அந்தந்த நபரை பொறுத்து இது சேஞ்ச் ஆகும், அந்தந்த நபரை பொறுத்து இது சேஞ்ச் ஆகிக்கும். அதுக்கப்புறம் விதைகள், கொட்டை பருப்பு வகைகள், அதாவது சூரியகாந்தி விதை, பூசணிக்காய் விதை, எள்ளு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இது போன்ற பொருட்கள்லாம் ஒரு மணி நேரமாகும் செரிக்கிறதுக்கு. ரொம்ப நாளா பதப்படுத்தி சேர்த்து வைக்கப்பட்ட ஃப்ரோசன் ஸ்டேட்டுக்கு போய் ஐஸ் கட்டி ஆகி அந்த இறைச்சியை எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு அதை மெல்ட் பண்ணி அதை நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறமா சமைச்சு நீங்கள் சாப்பிடக்கூடிய பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகைகள் நாலு மணி நேரம் ஆகும். மீன் வந்து குழம்பு மீன் வந்து முப்பது நிமிஷம், நாற்பது நிமிஷம், ஒரு மணி நேரம் அதிகபட்சம் ஒரு மணி நேரம் தான் அது செரிச்சிடும். நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள்லாம் ரொம்ப சீக்கிரமாக செரிக்கும். வெள்ளரிக்காய், தக்காளி, முள்ளங்கி அதெல்லாம் நீர்ச்சத்து காய்கறிகள். அப்புறம் வந்து பீர்க்கங்காய் ஆகட்டும், அதுக்கப்புறம் வெண்பூசணி ஆகட்டும், சொரக்காய் ஆகட்டும், இதெல்லாம் வந்து நீர்ச்சத்து காய்கறிகள். தேர்ட்டி மினிட்ஸ் தான் செரிச்சிரும். நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். முட்டைக்கோசெல்லாம் வந்து காய்கறின்னு சொல்லுவோம், ஆனால் அது லீஃப்ல வந்துடும், இலை காய்கறியில் வந்துடும். அதெல்லாம் இலை காய்கறிகளில் அது வந்துடும். அதுவுமே சீக்கிரமாக செரிச்சிடும் நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா. அப்புறம் வந்து கிழங்கு வகைகள்லாம் உங்களுக்கு சொல்லியாச்சு. பருப்பு வகைகள்லையும் உங்களுக்கு கொண்ட கொண்டக்கல்லையும் பருப்பு வகை தான். கொண்டக்கல்லையும் வந்து அது செரிக்கிறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆகும் உங்களுக்கு. தர்பூசணி சாப்பிட்டீங்கன்னா நான் சொன்னதிலேயே ரொம்ப சீக்கிரமாக செரிக்கிறது, டுவெண்ட்டி மினிட்ஸில் செரிச்சிடும். தண்ணீர் தொண்ணூத்தைந்து சதவீதம் நிறைந்த பழம் தண்ணி பழம், கோசாப்பழம், தர்பூசணி பழம், வாட்டர் மெலன். தர்பூசணி தான் இருக்கிறதுல ரொம்ப ஃபாஸ்ட் குயிக்காக செரிக்கிற பொருள் வந்து அதுதான். டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து செரிமானம் ஆயிரும். குறைந்த தண்ணீர் உள்ள பழங்கள் வந்து கொஞ்சம் குறை, அதாவது தண்ணி அதிகம் இருக்கிறது தர்பூசணி. திராட்சையை ஒப்பிடும்போது தர்பூசணி தான் நிறைய தண்ணி இருக்கும், திராட்சையில கொஞ்சம் குறைவு தண்ணி. வாழைப்பழம் அது கொஞ்சம் குறைவு தானே, அதனால அது அதை விட கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். அதான் முப்பது நிமிஷம். அது பழங்கள் அப்படின்னாவே பொதுவாக அரை மணி நேரம் தாங்க. எந்த பழமாக இருந்தாலும் அரை மணி நேரம் தான். ஈஸியாக செரிமானம் ஆகிறது பழங்கள் தான். அதனால தான் நம்ம டயட்ல பழங்கள், பச்சை காய்கறிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். பழச்சாறுகள் எடுத்தீங்கன்னா பழச்சாறுகள் பதினைந்து நிமிடத்துல செரிமானம் ஆயிரும். பதினைந்து நிமிடம். தண்ணி எல்லாம் வந்து அறிவியல் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா ஜீரோ ஸ்டேட்டுன்னு சொல்றாங்க. குடிச்சோன்னா அது ஷிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்கும், உடனேக்கு உடனே ஷிஃப்ட் ஆகும். ஜீரோ டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தண்ணி, பழச்சாறு, பழங்கள் இது எல்லாமே ஜீரோ டு டுவெண்ட்டி மினிட்ஸ். இதுதான் செரிமானத்துக்கு இருக்கக்கூடிய, இதெல்லாம் செரிமானத்துக்கு இருக்கக்கூடிய கால கணக்குகள். இப்போ நான் சொன்ன கால கணக்குல ஒவ்வொன்றுலையுமே ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் முன்ன பின்ன போகும். இது ஒரு பொதுவான கணிப்பு கணக்குகள். இது கரெக்டாக நீங்கள் தர்பூசணி சாப்பிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸில் இருபது நிமிஷம் ஆச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. எல்லாத்துலேயும் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் முன்னையும் போகலாம் பின்னையும் போகலாம். இது ஒரு குறிப்பிட்ட அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கக்கூடிய இயற்கை கால கணக்குகள். இது இது உங்களுக்கு ஏன் பயன்படும் அப்படின்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருள் இந்த பொருள் இப்படி செரிக்கும், இந்த பொருள் இப்படி செரிக்கும்னு முன்கூட்டியே முடிவெடுத்தே நீங்கள் சாப்பிடலாம். இப்போ நான் சில பேரை உணவுகளை எல்லாம் பிரித்து பிரித்து சாப்பிட சொல்லியிருக்கேன். அப்போ ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு அடுத்து ஒரு தர்பூசணி சாப்பிடலாம். தர்பூசணி சாப்பிட்டா டுவெண்ட்டி மினிட்ஸ்ல செரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு இன்னொரு பத்து நிமிஷம் வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம அடுத்த ஃப்ரூட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு டைம் டியூரேஷனுக்கு வர உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு பாருங்க. இப்போ வந்து கேஷ்யூ நட்டு முந்திரி பருப்பு சாப்பிட்டா ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு சொல்றேன். அப்போ முந்திரி பருப்பு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
அருந்தியது அற்றது போற்றி உணின். எந்த உணவை சாப்பிட்டோமோ அது சரியாக செரிமானம் ஆன பிறகு புதிய உணவை நாட வேண்டும். அப்ப பாதாம் பருப்போ முந்திரி பருப்போ சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு ஹவர் கழிச்சு அடுத்த உணவை தேடணும். இப்ப பருப்பு வகை துவரம் பருப்பு பாசி பருப்பெல்லாம் ரெண்டு ஹவர் ஆகும், கொண்டக்கடலை ரெண்டு ஹவர் ஆகும்னு சொல்லிட்டேன். சாயந்தரம் ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு நீங்க ஒரு கொண்டக்கடலையை வேக வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா அப்போ அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் அடுத்த மீல் நீங்க போகணும், அடுத்த சாப்பாட்டுக்கு நீங்க போகணும். அப்படி ஒரு டைம் நீங்க செரிமானத்துக்கான ஒரு டைமை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்குமேனு தான் இந்த நேர அளவீட்டு கணக்குகளை உங்களுக்கு நான் சொன்னேன். இது வந்து எல்லா வகையிலுமே நாம வந்து அறிவு பெறணும், எல்லா வகையிலுமே நாம வந்து ஒரு ஊக்கம் பெறணும். அதுக்கு தான் மூச்சு பயிற்சிகள், முத்திரை பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கறது. ஒரு சிலருக்கு உணவுல குணமாயிரும், ஒரு சிலருக்கு மூச்சு பயிற்சியில குணமாகும், ஒரு சிலருக்கு ஹீலிங்ல குணமாகும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வகையில குணமாகும். உங்களுக்கு என்ன வகையில குணமாகுங்கிறது தெரியணும்னா, நான் உங்களுக்கு அதை சொல்லணும்னா அது நீங்க நேரடியாக வந்தால் தான் நான் சொல்ல முடியும். நீங்க ஆன்லைன்ல இருந்துக்கிட்டு நான் வந்து உங்களை சொல்ல முடியாது. நீங்க நேரடியாக வரும்பொழுது தான் உங்களுக்கு கர்மாவில பிரச்சனை இருக்கு, நீங்க எந்த டயட்டும் தேவையில்லை, கர்மா கிளீன் பண்ணாலே போதும், நீங்க மூச்சு பயிற்சி பண்ணாலே போதும், உங்களுக்கு சரியாயிரும். இல்லை நீங்க டயட்டு ஃபாலோ பண்ணுங்க, உணவால தான் உங்க உடம்புக்கு பிரச்சனை, நீங்க உணவு ஃபாலோ பண்ணுங்கன்னு டிசிஷன் எடுக்கணும், முடிவு எடுக்கணும்னா நேரடி பயிற்சி தான் வரணும். ஒரு வருஷம் கழிச்சு இப்போ தான் வச்சிருக்கோம் ayusu nooru பயிற்சி, May பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, ஐந்து நாள் பயிற்சி. வாய்ப்பு இருக்கிறவங்க, சூழ்நிலை இருக்கிறவங்க, உங்களுடைய பொருளாதாரம் இடம் கொடுத்தா வாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து நம்ம தங்குற இடம், உணவெல்லாம் கொடுக்கணும்னா செலவு இருக்குது. அந்த செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கிறது அப்படின்னா வாங்க. பொருளாதாரம் உங்களுக்கு இடம் கொடுக்கணும், மனசுல உங்களுக்கு விருப்பம் வேணும், அதுக்கு நேரம் இருக்கணும். இது எல்லாம் ஒத்து வந்தால் தான் நீங்கள் வர முடியும். நான் யாரையும் எதுக்கும் எப்பயும் கட்டாயப்படுத்துறது இல்லை, அறிவிப்பு செய்யறது என்னுடைய பழக்கம். வாங்க, வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள், நேரம் இருக்கிறவங்க வாங்க. நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதி என்ன, பயிற்சிக்கு வந்தான்னு உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க என்னால் முடியும். எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்க என்னால் முடியும். வாங்க நேரடி.